சித்தன் அருள் 1477. அன்புடன் அகத்தியர், பொதுவாக்கு, மதுரை. செப்டம்பர் 4, 2023. பகுதி 4. சித்தன் அருள் 1475 தொகுப்பின் தொடர்ச்சியாக ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே, அதனால் உன் வழியில் சென்று கொண்டே இருங்கள் அப்பனே. யான் தருகின்றேன் மாற்றத்தை, அவ்வளவுதான். ஓர் தந்தைக்கு தெரியும் தன் பிள்ளையை எப்படி காப்பாற்ற, எப்படி பக்குவங்கள் படுத்த வேண்டும் என்பதெல்லாம். அதனால் அப்படித்தான் கொடுப்பேன் சொல்லிவிட்டேன் அப்பனே. இதனால் பின் பொய் கூறலாம் அப்பனே. அப்பரிகாரங்கள் செய்தால் அல்லது இப்பரிகாரங்கள் செய்தால் இது நடக்கலாம், அவை நடக்கலாம் என்று, அப்பரிகாரங்கள் செய்தால் உந்தனுக்கு அனைத்தும் கிட்டும் என்று, இப்பரிகாரங்கள் செய்தால் திருமணம் நடக்கும் என்று. ஆனால் நடக்காதப்பா, நடக்காது, எல்லாம் பொய்களப்பா. இதை தெரிந்து கொள்ளுங்கள் முதலில். ஆனால் நடக்கும், நடந்தாலும் அப்பனே பின் மீண்டும் கஷ்டங்கள் வந்து விடுமப்பா. பின் மீண்டும் ஓடி ஓடி அங்கு பரிகாரம் செய்ய சென்று விடுவீர்கள் அப்பனே. இதுதானப்பா உங்களுடைய தரித்திரம் என்பேன் அப்பனே. அதனால் தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. இதனால் நிச்சயம் அகத்தியன் இருக்கின்றான், அகத்தியன் பார்த்துக் கொள்வான், என் தந்தை இருக்கின்றான், என்னை பக்குவப்படுத்துவான் என்றெல்லாம் நீங்கள் உணர்வீர்கள். ஏன், எதற்காக இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால், அனைவருக்குமே கஷ்டங்கள் தானப்பா. அதனால்தான் ஓடி ஓடி இங்கு வந்து உட்கார்ந்து விட்டீர்களப்பனே. அதனால் அப்பனே, உண்மை நிலையை அறியுங்களப்பனே. உண்மை நிலை அறியாவிடில் துன்பம்தானப்பா அப்பனே. பின் உங்கள் முதுகின் பின்னாலே துன்பத்தை, அதாவது கர்மாவை வைத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் அத்துன்பமும் உங்கள் பின்னாலே வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அதற்கு ஒருவனும் கூட அப்பனே லாயக்கு இல்லாதவன். யாங்கள் மனிதர்களுக்கு பல முறை சொல்லிச் சொல்லி மனிதர்கள் மீண்டும் மீண்டும் கர்மத்தில், அதாவது துன்பத்தில் நுழைந்து நுழைந்து அப்பனே அத்துன்பத்தை முதலில் இறக்கி வையுங்களப்பனே. எப்படி இறக்க வேண்டும் என்று யாராவது கேட்டானா? யாரும் இல்லையப்பா. ஒரு ஒருவனுக்கும் இன்னும் பொருள் தேவை, இன்னும் பணம் தேவை, இன்னும் புகழ் தேவை, இன்னும் என்னென்னவோ தேவை அப்பனே. அனைத்தும் கொடுத்து விட்டால் இறைவன் எதற்கப்பா? கூறுங்கள் நீங்களே அப்பனே. அதனால் அப்பனே, இனிமேலும் என் பக்தர்கள் சொல்லிக் கொடுங்கள் அனைவருக்குமே. யாருக்காவது ஒரு உயிருக்காவது அப்பனே நன்மை செய்ய வேண்டும் அனுதினமும் என்று கூற, யானே உங்களிடத்தில் வந்து இச்சுவடியை, மும்மூர்த்திகளால் ஆசிர்வாதம் பெற்ற உலகின் ஒரே ஜீவநாடியை வைத்து எதையென்று அறியறிய உங்களுக்கே வாக்குகள் தெரிவிக்கின்றேனப்பனே நன்முறைகளாக. அகத்தியரின் பக்தர்கள் இந்த உத்தரவை அவர்கள் சிரசில் ஏற்று குறைந்த பட்சம் 1008 பேர்களுக்காவது நேரில் எடுத்து கூறுங்கள். அதிகம் முடிந்தவரை உலகெங்கும் இந்த மகத்தான நல்வாக்கை எடுத்து சொல்லுங்கள். பிழைத்துக் கொள்ளுங்கள் அப்பனே. பிழைக்கத் தெரியாமல் வாழுகின்றீர்களே என்பதுதான் அப்பனே எதையென்று அறிய அறிய சித்தர்களுக்கும் கூட ஏக்கம் என்பேனப்பனே. அதனால்தான் எப்படி இவர்களை வாழ வைப்பது எப்படி என்பதையெல்லாம் யாங்கள் காட்டுக்குள்ளே சென்று தவங்கள் மேற்கொண்டு அப்பனே இறைவனை எப்படி என்பதை கூட சித்தர்கள் பல பேர் சொல்லிவிட்டார்கள் ஏற்கனவே. அப்பனே இறைவன் எங்கிருக்கின்றான் என்பது தெரியாமல் யாங்கள் படாத பாடுகளா? யுகங்கள் யுகங்களாக கஷ்டங்கள் பட்டு பட்டு இறைவன் எங்கிருக்கின்றான் என்பதை எல்லாம் தேடி அலைந்து அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பனே கடைசியில் பார்த்தால் அப்பனை இப்பொழுது யான் சொல்ல மாட்டேன். அப்பனை பின்பற்றிக் கொள்ளுங்கள், வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்பனை அனைத்தும் தெரிவிக்கின்றேன். எவை என்று அறிய அறிய இறைவன் எங்கிருக்கின்றான் என்பதை கூட சொல்லிவிட்டால் அப்பனே எதையென்றும் புரியாமலே ஆனால் சொல்லிவிடுகின்றேன் அப்பனே, பொறுத்திருந்தால். இதனால் நன்மையை செய்யுங்கள், எதையும் எதிர்பார்க்காமல். அனைவருமே கர்மத்தை எதை என்று கூற பெட்டியில் சேமித்துக் கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் இது என்ன செய்யும் என்பதையெல்லாம் யாருக்குமே தெரியவில்லை அப்பனே. எவை என்றும் அறியாமல் அப்பனே ஏன் திருத்தலங்கள் இவ்வளவு இருக்கின்றன, ஏன் அமைக்க வேண்டும், ஏன் எதை என்று அறிய அறிய இவ்தேசத்திலே இவ்வளவு திருத்தலங்கள் இருக்கின்றது என்பதை யாராவது ஒருவன் பின் அறிந்திருக்கின்றானா என்ன? நிச்சயம் இல்லையப்பா. அவையெல்லாம் வரும் காலங்களில் எடுத்துரைப்பேனப்பனே. இன்னும் இன்னும் அமானுஷ்ய சக்திகளெல்லாம் இவ்வுலகத்தில் இருக்கின்றது. அவை எல்லாம் அப்பனே கர்மா ஏற்றினால், அதாவது கர்மா அதிகரித்தால் அப்படியே நம் உடலை பின் சேராமல் அப்பனே எவை என்றும் தெரியாமல் அப்படியே இருக்கின்றதப்பா. அவை எல்லாம் வரும் காலங்களில் அப்பனே நிச்சயம். ஆனாலும் நீங்கள் கஷ்டம் என்று வந்து விட்டீர்கள். ஆனாலும் உங்கள் கீழே எத்தனையோ பேர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்பது தெரியுமா அப்பனே? ஆனால் இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா நீங்கள் சுயநலவாதிகள் என்று கூட? அப்பனே இச்சுயநலவாதி குணம் வேண்டாமப்பா. எந்தனுக்கு அவை வேண்டும் இவை வேண்டும் என்று. அப்பனே உந்தனுக்கு கீழே உள்ளவர்களைப் பற்றி யோசி, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய். அப்பனே தானாகவே நீ முன் வந்து விடுவாய். இதனால் தனக்காக வேண்டும், இன்னும் அனைத்தும் சேர்த்து கொள்ள வேண்டும், இன்னும் பிள்ளைகளுக்கு வேலை வேண்டும், இன்னும் படிப்புகள் வேண்டும், இன்னும் எதை எதையோ வேண்டும் என்று நீ கேட்டுக் கொண்டிருந்தால் கூட இறைவன் தர மாட்டானப்பா. மற்றவர்களைப் பற்றி எண்ணிப்பார் அப்பனே. மற்றவர்களை எண்ணி எண்ணி தான் கெட்டுப் போனாலும் பரவாயில்லை என்று யார் ஒருவன் நினைக்கின்றானோ அவனிடத்தில் இறைவன் பிச்சை ஏந்துவான், பிச்சை ஏந்துவான். என் பக்தர்களுக்கு இது நிச்சயம் தெரிய வேண்டும் அப்பனே. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே, மேலே சொன்ன இந்த வாக்கின்படி உலகை காக்கும் இறைவன் பகவான் மகாவிஷ்ணுவான நாராயணரே மதுரையில் தொழுநோயால் வாடும் ஏழை எளியோர்களுக்கு சேவை செய்யும் அகத்தியர் அடியவர் ஒருவரிடம் மதுரை பசுமலையில் உள்ள அகத்தியர் ஆலயத்தில் கையேந்தி யாசகம் கேட்டு உணவு உண்டார். அந்த மகத்தான நிகழ்வின் பதிவு சித்தனருள் 1081 தொகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது உங்கள் பார்வைக்காக. இதனால் ஓடி ஓடிச் சென்று மக்களுக்கு கட்டாயம் உதவுங்கள். இறைவன் உங்களை நோக்கி நிச்சயம் வருவார். தான் எப்படி போனாலும் கவலை இல்லை, பிறர் வாழ வேண்டும் என்ற உங்கள் சுய நலமற்ற நல் மனமே இறைவனை உங்களிடம் வரவைக்கும். குரு வாக்கை ஏற்று பிறர் நலம் காண்பதே உங்கள் அனுதினம் பூசை ஆகட்டும். என் பக்தர்கள் கூட தெரியாமல் வாழ்ந்து வருகின்றார்கள் என்பேன். இதனால் சுவடிகளை வைத்து வைத்து அப்பனே அனைவரையும் ஏமாற்றி ஏமாற்றி அப்பனே சித்தர்களை இல்லை என்ற நிலைமைக்கு, அதாவது இன்னும் இன்னும் சித்தன் ஏதும் சொல்லவில்லையே, இன்னும் சித்தன் வரவில்லையே என்பதையெல்லாம் பொய்களாக்கி அப்பனே அவை செய்தால் இப்பரிகாரம் செய்தால் எவை என்று அறிய அறிய அப்பனே காசுகள் பெருக்கிக் கொண்டு அவந்தனம் கர்மத்தை சேர்த்து கொண்டு மற்றவர்களையும் கர்மத்தில் விழ வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றானே மனிதன். அப்பனே அவன் மிக அறிவாளியப்பா. மனிதனப்பனே பொய்கள் சொல்வதில் அறிவாளியப்பா, கெட்டிக்காரனப்பா மனிதன். இதில் யான் இப்படித்தான் சொல்ல வேண்டும். அப்பனே மீண்டும் சொல்கின்றேன், மனிதன் எதில் கெட்டிக்காரன் என்றால் பொய் சொல்வதில், நடிப்பதில், பக்தியை செலுத்தி நடிப்பதில் மிக வல்லவனப்பா, வல்லவனுக்கு வல்லவனப்பனே. ஆனால் ஒன்றும் உதவாதப்பா. என் பக்தர்களுக்கு முதலில் பக்குவத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்பனே பக்குவங்களே இல்லையப்பா. அப்பக்குவங்கள் வராவிடில் யான் என்ன சொன்னாலும் நடக்காதப்பா. விதியில் உள்ளதுதான் நடந்திடுமப்பா. அப்படி என்றால் கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்குமப்பா. அதனால் யான் சொல்லியவற்றை சரியாகவே இறைவன் மனிதன் எவை என்று கூற, இறைவன் மனிதர்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கின்றான் என்று கூற, அப்படி வாழ்ந்தால்தான் விதியும் கூட மாறுமப்பா, மாறும்பா. அப்படி இல்லை என்றால் யான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தாலும் பிரயோஜனம் இல்லையப்பா. அப்பனே பல வழிகளிலும் கூட பல தொண்டுகள் என்னால் பல பல வழிகளிலும் கூட அப்பனே பல பல யுகங்களில் கூட ஆற்றி ஆற்றி மனிதனை திருத்தி உள்ளேன். ஆனால் கலியுகத்தில் இருக்கின்றானே மனிதன் பொய் சொல்வதில் அப்பனே பின் அதிவல்லவனப்பா. அதனால்தான் அப்பனே கஷ்டங்கள் கொடுக்காமல் என்னால் நிச்சயம் திருத்த முடியாதப்பா. கஷ்டங்கள் கொடுத்து கொடுத்துத்தான் யான் நிச்சயம் திருத்துவேன் சொல்லிவிட்டேனப்பனே. அதனால்தான் அப்பனே யானே இங்கு உங்கள் அனைவரையும் அழைத்தேன். இந்த வாக்கு செப்டம்பர் 4, 2023 அன்று மதுரையில் ஒரு அடியவர் வீட்டில் உரைத்த போது 50க்கும் மேற்பட்ட பல அடியவர்கள் வந்திருந்தனர். ஏனென்றால் நிச்சயம் இதை, அதாவது இந்த அதி முக்கிய நாடி வாக்கு, அதனை யான் உங்களுக்கு தெரிவித்து அப்பனே மற்றவர்களுக்கும் பின் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் அப்பனே. மீண்டும் மீண்டும் இதைத்தான் சொல்கின்றேன் அப்பனே. ஓர் நாளைக்கு ஓர் வேளையாவது நீ என்ன நன்மைகள் செய்து இருக்கின்றாய் என்பதை கூட நீ யோசிக்க வேண்டும் என்பேனப்பனே. அப்போதுதான் இறைவன் உந்தனுக்கு நன்மை செய்வான் என்பேனப்பனே. பின்பு நீயே யாருக்கும் நன்மை செய்யவில்லை என்றால் உந்தனுக்கு ஏன் இறைவன் நன்மை செய்ய வேண்டும் கூறுங்களப்பனே. இவை எல்லாம் நிச்சயம் தெரிவித்தாலே அப்பனே மனிதனுக்கு புரியாததை நீங்கள் தெரிவித்தாலும் அதனுடனும் கர்மா என்பேன் அப்பனே. இங்கு ஒருவன் அப்படித்தான் என்பேனப்பனே. கர்மா சேர்த்து கொண்டிருக்கின்றானப்பா எவை என்று கூற, இதில் தர்ம காரியங்கள் யான் செய்தேனே என்று இல்லையப்பா, பின் அனைத்தும் கர்மாக்கள். இனிமேலும் நிச்சயம் இதை, அதாவது மதுரையில் உரைத்து இன்ன நாடி வாக்குகளை பிறரிடம் செப்பு அப்பனே. யான் சொல்லியதை கேட்டு உணர்ந்து அப்பனே மனிதன் மாறட்டும், திருந்தட்டும். தர்மத்தின் கரம் ஓங்க, தர்மம் செழிக்க, இறைவன் மகிழ்ச்சி கொள்ள, சித்தர்கள் கருணை மழை என்றென்றும் மனிதர்களிடையே பொழிய அனைத்து அகத்திய பிரம்ம ரிஷி அடியவர்களும் இந்த நல் வாக்கினை பலருக்கும் அவசியம் எடுத்து சொல்லுதல் அவசியம். பல தளங்களில் இந்த வாக்கினை பதிவு இடுங்கள் என சிரம் தாழ்த்தி அனைத்து நல் உள்ளங்களை வேண்டிக் கொள்கின்றோம். அப்பனே மனிதன் புத்திகள் வளரட்டும். அப்பனே யான் ஒன்றைச் சொல்கின்றேன் அப்பனே, வளர வளர புத்திகள் வளர வேண்டும். ஆனால் புத்திகள் வளர்வதில்லையே அப்பனே. ஆனால் கர்மங்கள்தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றது அப்பனே. இப்படி இருக்க அப்பனே கஷ்டங்கள் இல்லாமல் எப்படியப்பா தடுக்க முடியும்? அதனால் நன்கு உணர்ந்தீர்கள். அதனால் உங்கள் அனைவரையுமே யான் பார்த்து ஆசிகளும் கொடுத்திருக்கின்றேன் அப்பனே. இதனால் அப்பனே சேவைகள் எதையென்று அறிய அறிய அகத்தியனை நம்பினால் அகத்தியனை மட்டும் நம்புங்கள் அப்பனே. பின்பு எதையென்று அறிய அறிய பின் பிற ஏதும் அறியாத மனிதர்கள் வார்த்தைகளை நம்பிவிட்டீர்கள் என்றால் நிச்சயம் நரகம்தானப்பனே. நரகத்தில் என்னென்ன நடக்கின்றது என்பதை எல்லாம் யான் எடுத்துரைப்பேன் வரும் காலங்களில். ஏனென்றால் என் பக்தர்கள் அப்பனே பல யுகங்கள் அனைத்தும் தெரிவித்து எப்படி எல்லாம் நடந்து கொண்டார்கள். ஆனால் கலியுகத்தில் அவ்வாறு இல்லையப்பா. அதனால்தான் துன்பங்கள். அதனால் என் பக்தர்களுக்கு வரும் காலங்களில் எப்படி மனிதன் பிறக்கின்றான், எப்படி வாழுகின்றான், எப்படி எல்லாம் கர்மத்தை சேர்த்துக் கொள்கின்றான், மீண்டும் பிறவிக்குள் நுழைகின்றான், என்னிடத்தில் அவ் ஆன்மா எப்படி வருகின்றது என்பதை எல்லாம் உரைக்கின்றேன். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.
மேலும் சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் வாழ்வும் மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.